பக்தி மிக்கவர்கள் தமிழகத்திற்கு வரக்கூடாதா? சேகர் பாபுவுக்கு நயினார் பதிலடி. தரமான சம்பவம் செய்த நயினார். மதுரையில் நடைபெற இருக்கும் முருக பக்தர் மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் வர இருக்கிறார்கள். இந்த நிலையில் முருக பக்த மாநாடு தொடங்குவதற்கு ஒரு வாரம் முன்பே முருக பக்தர் மாநாடு நடைபெறும் இடம் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. மக்கள் பெரும் திரளாக முருக பக்தர் மாநாடு திடலுக்கு வந்து அங்கே அமைந்துள்ள அறுபடை முருகனையும் வழிபட்டு செல்கிறார்கள். இந்த நிலையில் பவன் கல்யாண், யோகி ஆதித்யநாத் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சமீபத்தில் அளித்த பேட்டியில், ஆந்திராவில் இருக்கும் பவன் கல்யாணுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் தமிழ்நாட்டில் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பியிருந்த அமைச்சர் சேகர் பாபு, மேலும் நாங்கள் கடவுளை வைத்து அரசியல் செய்யவில்லை, ஆனால் பாஜக முருகன் மாநாடு என கடவுளை வைத்து அரசியல் செய்கிறது. இந்த மாநாடு தேவையற்றது. முருகனை வைத்து ஆட்சியை பிடிக்க பார்க்கிறார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில்தான் தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறார் என்று அமைச்சர் சேகர் பாபு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் சேகர் பாபு ஆந்திராவில் இருக்கும் பவன் கல்யாணுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என பேசிய பேச்சுக்கு பாஜகவில் இருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு கொடுத்த பதிலடியில், தமிழக மக்களிடம் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான ஆதரவு பல்கி பெருகி வரும் நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோருக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பியுள்ள இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு பதிலளிக்க விரும்புகிறேன் என தெரிவித்த நயினார் நாகேந்திரன், பார் முழுவதும் அருள்பாலிக்கும் கடவுள் முருகப்பெருமான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆறு முருகனின் பக்தர்கள் உலகெங்கும் உள்ள மூலை முடுக்கெல்லாம் இருப்பர். ஆக ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் வரலாம். இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதிலுமிருந்து யார் வேண்டுமானாலும் வரலாம் என அமைச்சர் சேகர் பாபுவுக்கு பதிலடி கொடுத்த ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், மேலும் பழனியில் நடத்தப்பட்ட முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஜப்பானில் இருந்து சிலர் கலந்து கொண்டதாக திமுக அரசால் பெருமை பேசப்பட்ட நிலையில் மதுரையில் நடைபெற இருக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு உத்தரப்பிரதேச முதல்வரும் ஆந்திர துணை முதல்வரும் வரக்கூடாது என்பது முறையா? உண்மையில் மாநாட்டிற்கு ஆந்திர துணை முதல்வர் வரக்கூடாது என்பது அமைச்சரின் நிலைப்பாடா? அல்லது ஆந்திரா மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து பக்தி மிக்கவர்கள் யாருமே தமிழகத்திற்கு வரக்கூடாது என்று சொல்கிறாரா எனும் சந்தேகம் எழுகிறது என சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்த நயினார் நாகேந்திரன், மேலும் அரசியலை தாண்டி ஆன்மீக ரீதியாக நடத்தப்படும் மாநாட்டில் கூட மாநில அடிப்படையில் பிளவுவாதத்தை தூண்டுவது தவறு. எனவே பக்திக்கு எந்த ஒரு எல்லையும் இல்லை என்பதை உணர்ந்து மாநாட்டுக்கு வரும் தலைவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என அமைச்சர் சேகர் பாபுவுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலடி கொடுத்துள்ளார்.
உங்கள் Dinaseval.